கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாக்கே மகிமை உண்டாவதாக. மத்தேயு இயேசு கிறிஸ்து யாரிடம் கூறினார் பற்றிய வேத வினாவிடை. கேள்வி ஒன்று. இயேசு கிறிஸ்து யாரிடம் எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகு என்றார்? விடை குஷ்டரோகியிடம். மத்தேயு எட்டு மூன்று. கேள்வி இரண்டு. இயேசு கிறிஸ்து யாரிடம் நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது என்றார்? விடை நூற்றுக்கு அதிபதியிடம். மத்தேயு எட்டு பதிமூன்று. கேள்வி எண் மூன்று. இயேசு கிறிஸ்து யாரிடம் மகனே திடங்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்? விடை திமிர்வாதக்காரனிடம். மத்தேயு ஒன்பது இரண்டு. கேள்வி எண் நான்கு. இயேசு கிறிஸ்து யாரிடம் மகளே திடங்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்? விடை பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம். மத்தேயு ஒன்பது இருபத்தொன்று இருபத்தி இரண்டு. கேள்வி ஐந்து. இயேசு கிறிஸ்து யாரிடம் உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது என்றார்? விடை இரண்டு குருடரிடம். மத்தேயு ஒன்பது இருபத்தொன்பது. கேள்வி ஆறு. இயேசு கிறிஸ்து யாரிடம் ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவது என்றார்? விடை கானானிய ஸ்திரீயிடம். மத்தேயு பதினைந்து இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.